வந்தானா
அத்தானை பார்க்க அசந்து போகி நின்றாளா, அத்தானை பார்க்க அசந்து போகி நின்றாளா. அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான்.
அதுக்கேத்த கண்ணனும். தூக்குடா டேய், எப்படி அந்த பிள்ளை இன்னைக்கு?
ஏ அப்பா, வாங்க, வணக்கம் வணக்கம்.
சார் வணக்கம் சார். வந்தாரே வாழ வைப்பது எங்கள் தமிழன் பண்பாடு.
சரி சரி.
நீங்க ஐயா வந்திருக்கிறீங்க, நேரா இடம் பார்த்து மோதுறீங்களே, என்ன காரணம் நான் தெரிஞ்சுக்கலாமா?
அம்மா இடம் பார்த்து மோதணும்ல, இடம் பார்த்து மோதலுக்கு தானே இங்க வந்திருக்கிறேன்.
எதுக்கு மோதலாம்? இடம் எப்படியாப்பட்ட இடம்னு தெரிஞ்சு மோதணும், சரியா?
ஏன் என்ன, ஏன் என்ன எப்படியாப்பட்ட இடம் என்ன?
இடம் தெரியாம மோதிட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் உங்க சாமான் க்ளோஸ் ஆயிரும்.
அதை பத்தி நான் கவலைப்படலை,
அப்புறம் நீ இந்த ஊர்ல உட்காந்துக்கிட்டு பஞ்சாயத்து வைக்க கூடாது.
அதை பத்தி நான் கவலைப்படலைன்னு சொல்லிட்டேன்.
நான் அதை பத்தி ரொம்ப கவலைப்படுறவளே கிடையாது.
என்னது உனக்கு என்ன இருக்கு கவலைப்படுறதுக்கு?
சாமான் நெளிஞ்சாலும் சட்டி கிழிஞ்சாலும் விடுறதில்ல.
உன் சாமான் நெளிஞ்சதே பல வருஷம் ஆயிடுச்சாடி நாரச்சிருக்கி மொகர.
சாமான் அப்படியே புதுசாகவே இருக்கும்.
அப்படியாடா உண்மையாது?
ஆமா, எங்க வாத்தியார் கேட்கிறாரு, ஒரு உண்மையாது?
வாங்க சார். சரி சரி சரி.
உண்மைதான் வாத்தியார. யார்ட்டையும் நான் வம்புக்கு போக மாட்டேன்.
ம்
போடா வாடாங்கிற ஏகவசனம் பேசுனே வச்சுக்க, ஒரே அடி உன் பால் பாக்கெட் ரெண்டும் தெரிச்சு போய் ஞாபகம் வச்சுக்க.
ம். நீ நல்ல மனுஷன், ஒரே அடியோட என் பால் பாக்கெட்டு தெறிக்கணும்.
என்னை பத்தி உனக்கு தெரியும்.
நான் நிற்கிறேன். அர்றா
அரே வம்பு இழுத்தா அடிப்பேன், வம்பு இழுத்தா அடிப்பேன். சும்மா என்ன கூந்தல கிடையாது போத்தா முதல்ல.
நீயாவது அடிச்சேன்னா என் பால் பாக்கெட்டு தெறிக்கும்.
சரி
நான் அடிச்சேன்னா உனக்கு சாமான் எழுதுறதுக்கு 70 நாள் ஆகும், ஞாபகத்தில் வச்சுக்க.
போத்தா, உன்ன மாதிரி பொம்பளைய பல பொம்பளையில பார்த்து வர்ற ஆளு.
உன்னை மாதிரி ஆம்பளைய நானும் 30 நாள் சந்திச்சுக்கிட்டு தான்டா இருக்கேன்.
உன்னைய மாதிரி பொம்பளை எத்தனை பேரை நான் ஓரம் கட்டிட்டு வந்திருக்கேன் தெரியுமில்ல?
அடி ஆத்தி ஏறதே ஓரம் கட்டி நக்குனாகவுங்க.
ஆமா. அரே ஒழுக்கமா பேசு, தாய்மார் உட்காந்துக்கா ஒழுக்கமா பேசு.
ஆமாம், இப்போ தாய்மார்களை ஆம்பளை பேசும்போது நாங்கள் அப்படியே மூடிக்கிட்டு உக்காந்துருக்கணும்.
ஏன் நீ என்ன அப்படியே நல்ல வார்த்தை பேசிவிட்ட?
நாங்கள் ஏற நாங்கள் ரெண்டு வார்த்தை பேசிட்டோம்னா குத்தல
மூடுத்த முதல்ல. ஏன் நீ ஆமா பொம்பளை மாதிரி பேசு முதல்ல.
குத்தல. என்னடா
இப்படியே வாயில வந்ததெல்லாம் வசனம் ஒரு அட்டி அடிச்சுன்னு வச்சுக்க என்ன நடக்கும்னு தெரியாது. சரியா?
எங்கே அடிக்கிறீங்க?
வா. யாரு யாரு கையை என்ன காட்டுறா வர்ற?
அடிச்சுக்கிட்டே திரியுறீங்க நீங்கள் தான்.
கையை எப்படி காட்டுற?
என்ன டேய்
போங்கம்மா.
அதுவே நான் உள்ள இருக்கும்போது கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
என்ன
எப்படி?
நாடக உலகத்திலேயே ஆபாசமா பேசாத ஒரே பொம்பளை நீதானா.
சீ கருமத்தில்
ஆமா ஆமா.
சாக்கடைய நீதானடி நாரச்சிருக்கி.
சாக்கடை.
சாக்கடைய பெரிய சாக்கடைய நாடக உலகத்திலே பெரிய சாக்கடைனா அது நீதான்.
இந்த சாக்கடையில, இந்த சாக்கடை நானும் வச்சுக்கோங்க.
ஆ
சரி,
இந்த சாக்கடையில என்ன பெறலும்?
சாக்கடை என்ன?
பன்னி பெறலும்.
சரி,
இந்த சாக்கடையை சந்திச்சு வச்சா பன்னி நீந்தானே எருடா.
ஏன் எதுக்கு? ஏய்
அப்ப அந்த சாக்கடை அந்த பெறல வந்த பன்னி நீந்தானே.
நான் பூக்கடையா திருப்பி உன்னைய மாதிரி சாக்கடையா இருக்க மாட்டேன். அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
விளக்கமாறு புஞ்சு ஆயிரும்.
ஆண் பிள்ளையும் ஜான் பிள்ளை ஆணுக்கு மரியாதை கொடுக்காதனால எங்க ஜானுக்கு நீ மரியாதை கொடுத்துச்சே ஆகணும்.
அப்படியே ஆத்தி சாணு இருக்கான். ஒரு சில பேர்த்துக்கு சாணு இருக்கு, ஒரு சில பேர்த்துக்கு 3.5 மனசுல தொங்குது. எப்படின்னு சாணுன்னு ஒத்துக்க முடியும்?
எதடி சொல்லிக்கிட்டு கிடக்கிற? நான் ஒரு சான் மனசை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நானும் அதுதான்.
மனசுமா ஒரு சான் மனசு. உனக்கு எவ்வளவு இருக்கு?
எனக்கு ஒரு சந்தேகம்.
எங்க அளந்து பாரு.
இந்த கையை வச்சு பாரு, ஒரு சாணு.
இந்த பாரு எவ்வளவு இருக்கு. நீ அளந்து பாரு,
டேய் நீ அளந்து வர்ற.
நீ கை வை.
நான் அளந்து பார்க்கணுமா?
அந்த
என்னடி விளையாட்டு சமான போட்டு அமுக்கிக்கிட்டு கிடக்குற? ஒரு சான் மேல இப்ப ஒரு சான் இருக்க, உனக்கு எவ்வளவு இருக்கு? நீயே அளந்து பாரு. சரி சரி, எவ்வளவு இருக்கு? எனக்கு எவ்வளவு இருக்கு? உனக்கு எவ்வளவு இருக்கு?
ஏய்
எங்கடா கொண்டு கைய வைக்கிற?
அது ஒரு சண்டை.
ஏடி களவாணி சிரிக்கி, எங்க கொண்டு கைய வைக்கிற?
ஆமா.
என்ன ஓமா?
நடிப்ப.
ஏ இங்க பாரு.
என்ன? ஆ.
இல்ல என்னன்னு கேக்குறேன்.
ஓஹோ.
இங்க பாரு.
என்ன?
ஒன்றும் இல்லை. ஆ
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
என்னைய பத்தி உனக்கு தெரியாத முத்துராஜ் அவர்களே.
உன்னைய பத்தி என்னமா தெரிஞ்சுக்கிறேனே?
என்னைய பத்தி நான் என்னடா தெரிஞ்சுக்கணும்?
இல்ல உன்னைய பத்தி நான் தெரிஞ்சு என்ன பண்ண போறேன்?
உன்னைய பத்தி நான் தெரிஞ்சு என்ன பண்ண போறேன்?
உன்னைய கட்டிக்கொண்டிய குடும்பத்துல விளக்கு ஏத்த விட்டுட்டாலும் விளக்கு குளு குளுன்னு எரிஞ்சிடும்.
5 திரியா அணையாம ஏத்துவேன்.
விளக்கு எரியாது. உன்னைய கட்டியோர வீட்டுல வீடு தீ பிடிச்சிடும்.
ராசி விருச்சக ராசி எனக்கு.
கேள்விப்பட்டேன்.
காலத்துக்கு வச்சேன்னா சட சடன்னு அடிக்குமா.
சட சடன்னு வந்த மழையும் போயிருச்சாடி, வந்த மழையும் போயிருச்சே. நீ வர்ற ஊர்ல மழை இதுலயா பெய்யும்?
ஆமா.
இல்ல எப்படி பெய்யும்னு கேட்கிறேன்.
ஏன் சரி சரி பேசுவேன்.
நல்லா பேசுறீங்க. இந்த இடத்துல என்ன பண்றீங்க நீங்க?
இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க?
நான் பல வேலையா வந்திருக்கிறேன்.
பல வேலை பார்த்தா பல பேரை வேலை பார்க்க வேண்டியது தானே.
யாரு?
நீங்க தான்.
ஏய், உன் பேச்சு சுத்தம் இல்லையே.
ஆமாம், நாங்கள்
சாதிக்க பிறந்தவங்களை ஆம்பளை இருக்க நாங்க தான்.
சமாளிக்கக்கூடியவர்கள் பெண் வர்க்கம் நான் சொல்றேன்.
இது வரைக்கும் பெண்களா பிறந்து என்ன சமாளிச்சிருக்கிற?
ஒரு ஆம்பளை அப்போ வந்து என்னடா சாதனை பண்ணியிருக்கேன்?
இப்ப நாங்க என்ன நினைச்சோம்னா சைக்கிள் ஓட்டுவான், பைக் ஓட்டுவான்.
நான் சைக்கிளை ஓட்டுவேன், பைக் ஓட்டுவேன்,
என்னடி வாய் வாசப்படி வரைக்கும் பேச்சு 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 வாய் வாச பம்முற அப்படியா? என்ன பம்முற? நாங்க சைக்கிள் ஓட்டுவான், பைக் ஓட்டுவான், வேன் ஓட்டுவான்.
சைக்கிளை ஓட்டுவோம், ஓட்டுவோம், ஓட்டுவான்,
என்னடி கையை எப்படி கட்டிக்கிட்டு கிடக்குற? சைக்கிள் ஓட்டோம்னா சைக்கிள். ஐயா உன் பேச்சு சுத்தம் இல்லை, வேற எதுக்கோ தெரியுறாவ.
ஏய்
ஓட்டுவோம்.
நீ ஏதோ சென்னைக்கு தெரியுற மாதிரி தெரியுது.
இல்லைங்க மாமா, இல்லைங்க மாமா, சொல்லுங்க மாமா.
இல்ல உன் பேச்சு எனக்கு சுத்தமா பிடிக்கல. உனக்கு காலையில தோப்பு நத்தத்துல ஒரு சென ஊசி போட்டுட்டே அனுப்பணும்.
இல்லை கர்ப்பப்பை இல்லைடா, நறுக்கிட்டாங்க.
கருப்பை இல்லையா? நறுக்கிட்டாங்களா?
ஓட்டுவோம், சைக்கிளை ஓட்டுவோம், பைக்கில் ஓட்டுவோம், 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 ஓட்டுவோம்.
சைக்கிள் ஓட்டுவான், பைக் ஓட்டுவான், வேன் ஓட்டுவான், லாரி ஓட்டுவான், பஸ் ஓட்டுவான், ட்ரெயின் ஓட்டுவான், சேச்சி ஓட்டுவான், கப்பல் ஓட்டுவான், பிளைட் ஓட்டுவான். இப்படி எல்லாத்தையும் ஓட்டு. உங்களையே நாங்க தாண்டி ஓட்டுவான்.
நீ நக்கி கிழிச்ச.
ஏன்
சைக்கிளை ஓட்டுவோம், பிளைனை ஓட்டுவோம்.
ம்
ஏழை
பூரா எங்க கூட்டம்? ஆம்பளை கூட்டம்.
சொரட்ட தாயலி மயங்கெல்லாம் இங்கே அடிங்க, அங்கே அடிச்சு வெத்து ஓட்டு ஏமாந்து போயிடாத. சைக்கிளை ஓட்டுவோம், பிளைனை ஓட்டுவோம், ஏரோப்ளேனை ஓட்டுவோம், ஹெலிகாப்டரை ஓட்டுவோம், ஒன்றை போட்டு அதை ஓட்டுவோம், இதை ஓட்டுவோம்.
யாரு கைய மாத்திரி நாத்ததுக்கு ஏடி எதுலடி ஓட்டிவிடு? ஆமா ஓட்டுவா.
எங்கே ஓட்டி நக்குன உன்னைய குடும்பங்கிற பாதையில நாங்க வச்சு பின்னாலே முன்னாலே ஓட்டிக்கிட்டு இருக்கோமே.
ஏன் என்ன என்னடி என்னடி கொக்கடா அப்படி இருக்கு?
திசிசிய குடும்பத்தா ஆமால சந்திரக்கார பேசுறா தூமையை குடிச்சு
சரி சரி சரிம்மா, நான் கேட்கிறேன். ஏய்
ஏய்
பேசுறா.
மரியாதையா பேசு, மரியாதையா பேசு முதல்ல.
இலை இலை
எங்க கிளம்பிட்டா?
என்னடா அப்படி கிளம்பிட்டு அந்த பிள்ளை? பார்த்து தாய்மார்களே கொஞ்சம் சுதானமாக இருங்க. களவாணி முண்டை.
ஆத்தா நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. ஒரு எச்சரிக்கை தோப்பு நத்த மக்களுக்கு, தாய்மார்களுக்கு. அப்படித்தான் வருவா. கொழுச்சு கிடந்துன்னா கலட்டிக்கிட்டு வந்துருவா. புள்ள ஊட்டி எடுத்து
ஆமாம் பார்த்துங்க, காலில் கூட கிடக்கிறவங்க வர மாட்டா.
செருப்பை கூட தூக்கிட்டு வந்துருவா. நல்ல செருப்பா இருந்தா பாத்துக்கிறங்க. மோசமான ஒரு மூடை செருப்பு வச்சிருக்க அந்த ஒரு மாசத்துல. என்னடி ரொம்ப தொடையா வச்சிருக்கிற? உன்னைய பார்த்தாலே பொம்பளாச்சே வராது. வந்து தொலை.
ஒண்ணுமே தெரியலையடா.
இங்க என்ன தெரியும்? கருங்கும்முன்னு
ஏய் என்னடா என்னடா கிராஸ்ல எடுக்காரு வீடியோ அவரு.
வீடியோ எடுக்கிறீங்களா?
அப்புறம் சொல்ற
ஏமா பாரு, எவ்வளவு தூரத்துல இருந்து ஒன்று எடுக்காரு.
அப்படி எடுக்கிறாரு பாரு. சரிம்மா
செல்லு புகஞ்சு போயிருங்க, ஞாபகத்தில் வச்சுக்க.
சரிம்மா, என்ன பண்றீங்க?
ஆமா, நீங்க என்ன பண்றீங்க?
நான் வியாபாரம் பண்ண வந்திருக்கேன்.
நானும் யாரும் பண்றேன்.
என்ன வியாபாரம்?
பழம் தர்பூசணி.
என்ன பழம்? தர்பூசணியா? தர்பூசணின்னு சொல்லாத, இது வந்து இது
டவர் கிடைக்க மாட்டேங்குது, டவர் கிடைக்கல. மழை பெய்யாங்கிறத பார்த்தா.
என்ன பழம்னா?
நேந்திரம் பழமா?
நேந்திரம் பழம். மூதேவி ஒண்ணுகிட்டா இருக்குமுடா, என்னகிட்டயா இருக்கு?
ம்.
அதானே
ஏதானே என்னடா டயலாக்க மாத்தி மாத்தி பேசுற இடியட்.
டைலாக்க மாத்தப்படாது.
What is this? Who are you name? அச்சா போல்தாகே கியா போல்தாகே.
என்னடி தொண்டை அப்படி போச்சு? சரா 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 சரா.
ஊதி எனக்கு எதிராக புண்டை.
சரி, இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, வியாபாரம் பண்ண வந்திருக்கீங்களா?
ஆமா ஆமா பண்றேன்.
நான் சொல்ற மாதிரி வியாபாரம் பண்ணு. தர்பூசணி சொல்லி ஊரை ஏமாத்தாத, நெல்லிக்காய் வியாபாரம் பண்றேன்னு சொல்லு.
இல்லை ஏமாத்து. என் வாழ்க்கையிலையும் நான் ஏமாத்துற விஷயம் மட்டும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
பிடிக்காதா?
இருக்குதோ இல்லையோ துறந்த வெளி மூலமாக காமிச்சிட்டு போயிடுவேன்.
எங்க திறந்து காட்டு, திறந்து காட்டு.
பழத்தை பார்க்கணுமா?
நானே வியாபாரம் பண்ண வந்திருக்கேன்.
ஏன் நான் பழத்தை திறந்து காமிக்கணும்? அந்த நேந்திரம் பழம் வச்சிருக்கேன்னு சொன்னான் பாரு, அவன் வந்து ஓசியில் பார்த்துட்டு போகணும்.
பார்த்துட்டு போற என்ன மோசம் போச்சு.
ஆனால் மானங்கட்ட பையன் சொல்கிற.
ஆகினால ஆடிப்பாடி வியாபாரம் பண்ணலாமா?
ஆமாம், ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன், உட்காருவேன்.
ஆடுனா பாடுனா ஓடுனா உக்காந்தா படுத்தா.
போட்டிக்கு
அப்படியா? ஆடி ரோட்
சங்கரலிங்கம்.
ஆ,
ஆடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
ஏ வீட்டுக்காரி.
ஏ வீட்டுக்காரி. தம்பி.
நீங்க எனக்கு வாத்தியாரு, நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும்தான் சொல்லணும்.
ஆமா, இப்ப என்ன
ஆமாம், இவருக்கு வாத்தியார், இவர் மோடி பேரு
அப்படியே நல்லா பண்ண பின்னாடி.
ஏ
ம் ம்.
என்ன வேற?
அவரை பத்தி இங்க எதுக்கு இழுக்கிற?
நான் கேட்குறேன், ரெண்டு வயல்களும் கை பொண்டாட்டிக்கு கடன் சொல்கிறவன் இவன் ஏன்
சரி,
டேய், உனக்கு உனக்கு
பொண்டாட்டிங்கிறா, அந்த ஆள் அந்த பொண்டாட்டிங்கிறாரு.
ஏமா
ஒத்த ரூபாய்க்கு ஒரு மிச்சர் பொட்டலம் வாங்கி கொடுத்ததுல பாடியா முதல்.
உனக்கு உனக்கு கடன் சொல்ல மாட்டேம்மா.
உனக்கெல்லாம் ஓசி தான் தேவைடா.
உனக்கெல்லாம் சம்பளம் உண்டு.
குட்டி குடி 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 குட்டி.
குட்டி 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 குட்டி.
இப்போதைக்கு செவத்த குட்டி,
இப்போதைக்கு செவத்த குட்டி,
காலையில கருத்த குட்டி.
காலையில கருத்த குட்டி.
இன்னும் கொஞ்சம் இரு அழுத்துங்க வாத்தியாரே.
அழுத்தணுமா?
இப்போதைக்கு செவத்த குட்டி,
இப்போதைக்கு சிவத்த குட்டி,
காலையில கருத்த குட்டி,
காலையில கருத்த குட்டி,
கொழு கொழுன்னு கொழுத்த குட்டி, சைசான குட்டி,
கொழுகொழுன்னு கொளுத்த குட்டி, இது சைசான குட்டி, ரொம்ப தோதான குட்டி.
தோதான குட்டி. இன்னைக்கு உண்மையிலேயே பப்புனுக்கு
எங்கே உனக்கு இல்லடா இன்னைக்கு, உனக்கு போடல டான்ஸ் இன்னைக்கு. தேவர் காப்பு கட்டியிருக்காருமா.
இல்ல இல்ல வாத்தியாரே, வேற ஒண்ணும் இல்ல.
ஆ ஆ
இப்ப ஒரு வாரம் ஆகுது குடும்ப கட்டுப்பாடு பண்ணி, அதனால அப்படி திருடா, வேற ஒண்ணும் இல்ல.
சரி, அதனால இருக்க முடியல.
இருக்கு, நிக்க முடியல.
அண்ணே இங்க பாருங்க அண்ணே, இப்ப எதுக்கு அத்தாச்சி அங்க போய் உட்காந்து தெரியுமா? அவர் மோதிரத்தை பாக்குறாங்க, இது பண்ணிடலாம்.
கண்ணங்கருத்துகளை ஏத்துருங்க கொட்டு கூட, கனகத்தை பொங்கு ஏத்துருங்க கொட்டு கூட,
கண்ணங்கரத்தைகளை எத்தனை காஞ்சிட்டு கனகத்து
உருட்டு மொழி கையில ஏத்துருங்க கொட்டு கூட,
அடி உருட்டி முழிக்கையிலே
உருட்டு மொழி கையில ஏத்துருங்க கொட்டு கூட, உடம்பெல்லாம் எம்மா உடம்பெல்லாம் உடம்பெல்லாம் உங்களுக்கு விதமாய் எத்தனை காங்கொட்டு.
Ready ready.
என்னடா வருத்தம் சாமி குடுக்குறீங்க? ஏக்க கும்பிட்டமா ஆடுறியா என்ன கண்ணை முடிக்கிட்டே நிக்கிற? சொரிய ஆரம்பிச்சுட்டாலே கண்ணங்காரத்தகளை ஏத்துருங்க கொட்டு கூட கனகத்தை
உருட்டி முழிக்கையிலே ஓ ஒட்ரா ஒட்ரா. டேய்
ஒழுக்கமா ஆடு. கையை இதுக்குள்ள விட்டேன்னு வச்சுக்க, உன் ஒட்டு மசர அத்து கூட்டத்துல தூக்கி எரிஞ்சிருவேன்.
ஒட்டு முசுரா
ஆடு போது இதுக்குள்ள கையை விடுறா பாத்தியார? பொம்பளை முகரி ஏன் இது ஓயாம புடிச்சவருக்கு விளையாடிச்சாமானா?
களவாணி பிள்ளை அந்த பிள்ளை.
எங்க அப்பா சொல்லியிருக்காரு,
எப்படி
என்ன சொன்னாரு?
நீ சின்ன பிள்ளையில ஆடும்போது எதையுமே புடிமானம் இல்லாம நீ ஆட மாட்டத்தா, அதனால நீ ஆடும்போது எதையாவது பிடிச்சிக்கிட்டே ஆடுன்னு இருக்க.
அப்படி ஓயாம பிடிக்காத, ஓயாம பிடிச்சேன்னா புடி குஞ்சா போயிரும். அடி சீவேசனுக்கு அடுத்து சிங்கார போட்டு வச்சு
அடி சிவி சினுக்கடுத்து சிங்கார பொட்டு வச்சு
அடி அலங்கார தோரணைய குட்டி நீ அலப்பறையா வரும் பொழுது
அண்ணே அண்ணே, நான் பிடிச்ச ஆடுன்னு எங்க நீ நல்ல மனுஷன் பிடிச்ச ஆடு பாப்போம்.
என்ன
அங்க என்ன இருக்கு பிடிக்கிறதுக்கு?
அது வலிக்கிட்டு ஓடிடும், பிடிக்காத.
அங்க பூரா வழுக்குமே, பூரா மேம்பால மாதிரி நடக்கு. அடி செப்பந்தி பூமுடிச்ச சின்னக்கா செய்தி என்னக்கா ஒரு திட்டாக்க எச்சரிக்கை சொல்லக்கா அது மல்லக்கா.
அது என்னவோ என்னவோ ஐயா.
அட என்னவோ என்னவோ, அட என்னவோ என்னவோ.
அந்த கடலை கொள்ளே ஓரத்திலே காடப்பூரா ரெண்டு எனக்கு. ஏய் அடுறா அந்த பிள்ளை
உன் பிரச்சனை என்ன?
அடிப்பியம்டா.
என்னடி?
டேய்
ஐயோ இப்ப வேற எதுக்கா தெரியுதா பாத்தியாரே?
ஐயா ஐயா,
என்ன ஐயா நீ ஓரமனு ஐயா ஒய்யா ஓரமனு ஐயா.
என்னம்மா என்னம்மா
அந்த கடலை கொல்ல ஓரத்தில முகத்தை பறித்தே பார்த்துக்கிட்டு அந்த கடலை கொல்ல ஓரத்தில கடப்பூரா ரெண்டு
இந்த சோலை கொள்ளே ஓரத்திலே சோடி பூரா ரெண்டு எனக்கு. ஓ மச்சான பாரடி மச்சமுள்ள ஆளடி. ஏய் அவன் போடுறான் அந்த பிள்ளை.
வருஷம் முச்சோடு பொழுதுக்கு பொழுதுக்கு அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. உயிரை கொடுத்துக்கிட்டு ஆட்டிக்கிட்டு நிக்கிறாளையா? என்ன ஆற்ற?
ஒரு கடப்பறை எடுத்தோடா.
உன் மூத்தரம் பறிச்சு போயிரு யாவும் வச்சுக்க.
ஏ பொட்டு வச்சே தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம்.
அடி கத்தரிக்கா கத்தரிக்கா கம்முன்னு என்ன கத்தரிக்கா,
ஏ கத்தரிக்கா கத்தரிக்கா காமுனிண்ட கத்தரிக்கா
நர என்ன தோட்டத்துல நட்டு வச்ச கத்தரிக்கா.
நாராயண தோட்டத்தில் நட்டு வச்ச கத்தரிக்கா அத்தளிக்கா அத்தளிக்கா இரமீனு.
நான் எப்படி ஆடினா இப்படி இப்படி ஆடுனா என்ன ஆடிட்டு கிடக்குற? ஏ ராதா, மூக்க அறுத்தே விடுவேன். பணியார சுட்டு தரியா என் பொண்டாட்டி, பணியார சுட்டு தரியா.
பணியான சுற்று தரியா எம் பொண்டாட்டி பணியான சுற்று தரியா. ஆப்பா ஆப்பா சுற்று தரியா.
அந்த வட்ட வட்ட பறையில வரகரிசி திட்டையில
அடி வட்ட வட்ட பறையிலே வரகரிசி பொறக்கையிலே தாளாட்ட நீ முறந்த தாளேலேலேலோ. ஓடு
பச்சை மிளகா காரமில்ல, நெஞ்சில் ஈரமில்ல.
அடி வச்ச மிளகா காரமில்லே ஓமனாருக்கு
காலத்துக்கு மைக்குக்கு மேல போகணும் காலுப்ப.
வெத்தலை மடிச்சு கொடு மானி நீ மத்ததை வெளியில் செல்லலாமா? தூக்குமா கால
காலை இந்த மைக்குக்கு மேல போகணும்னு சொன்னேன்.
நான் மைக்குக்கு மேல போய் போட்டிருக்க தையல் ரெண்டா பிரிஞ்சுக்கிட்டு நான் ஜாவ வெள்ளக்க மாதிரி பிஞ்சு ஆயிரம் எடுவட்ட பேரு பச்சை மிளகா.
வெத்தலை மடிச்சு கொடு மானி நீ மத்ததை வெளியில் செல்லலாமா?
பணியார சுட்டு தரியா என் முண்டாட்டி பணியார சுட்டு தரியா.
பணியார சுட்டு தரியா என் பொண்டாட்டி பணியார சுட்டு தரியா. ஆப்பா சுட்டு தரியா என் பொண்டாட்டி. அடே அடே ஓடியா.
தலக்கு தலக்கு சரிக விலக்கு விலக்கு.
சலக்கு சலக்கு சருகு செய்யல சலக்கு சலக்கு. ஏ விலகு விலகு. ஒடே சலக்கு சலக்கு சருகு செய்யல சலக்கு சலக்கு. ஏ விலகு விலகு. என்ன பண்ற? நிறுத்துறாதல. ஏய் ஒழுங்கா ஆடுறியா? நம்ம சிறங்கு வந்து முண்டமே. ஏ சலக்கு சலக்கு சருக செய்யல சலக்கு சலக்கு.
அடி தண்ணி தொட்டி தேடி வந்தா கண்ணு குட்டினா.
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா.
வாடா ராதா, நிறைய ஆடலாம். காலை வந்து காரிய கேடு. உங்களை பார்த்தவொடனே எனக்கு வந்துருச்சு காதல்மா.
என்ன வந்துச்சுன்னா போயிட்டு போயிட்டு வர வேண்டியதானே.
ஏ காதல்மா. ராதா I love you ஓன்னு சொல்லப்படாது.
ஓ I love you. சரி சரி சார்.
ராதான்னு சொன்னவொடனே என்னம்மாம்மா அப்படி கேட்கணும்.
ஆ சார் என்னங்க மாமா?
ராதா என்ன பொம்பளை இது? மாடு சென்னைக்கு கத்துன மாதிரி நான் சொல்ற மாதிரி செய்ய.
சரி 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 சரி.
ராதா என்னம்மாம்மா அப்படி செய்யணும்.
ஆ ஆ எங்க
என்ன இப்படி நகத்தை நோண்டுற மாதிரி நோண்டணும்.
நன்றி.
தரணி.
ஆஹா
என்னங்க மாமா?
ராதா
என்னங்க மாமா?
ஏய்
என்னடி என்ன எறும்பா கடிக்குது?
நோண்ட சொன்னீங்களா மாமா, தான் நோன்று.
கையை மாத்து.
சரி யாத்தவொன்று காதல் வந்துருச்சு.
உன்னைய பார்த்தவொடனே எனக்கு காதல் வந்துருச்சு. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைங்க.
எனக்கு தெரியும் உங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்தா தொங்கி இருக்கும்.
என்ன ஏய் தொங்குதுடா, இழுத்து வச்சு கட்டிட்டு வந்திருக்கேன்.
ரொம்ப தொங்குதா?
எடுவட்ட பயலை கல்யாணம் பண்ணி கையை கையை விட மாட்டீங்களே.
உன்னைய பார்த்தேன். சரி கல்யாணம் பண்ணி என்னத்துக்கு நான் கையை விட்டு, நான் மாட்டு டாக்டரா கையை விட்டுக்கிட்டு கிடக்கிறதுக்கு?
வேற
நீங்க வேணா விருப்பப்பட்டியானா விரல வேணா விடுறேன்.
நீ அதுக்கு தான் லாயக்குன்னு தெரியும். சொல்லு உங்க காதல் எப்படிப்பட்ட காதல் சொல்லுங்க.
உன்னைய பார்த்தவொடனே என்னுடைய காதல் சொல்லவா? சொல்லவா? ஆனந்தத்திலே சொல்லவா?
அதுலேயே சொல்லுங்க, அதெல்லாம் சரிப்பட்டு வரும்.
சொல்றேன். ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும்.
வைக்க வைங்க.
ஆனந்தம் ஆனந்த பாடும் மனமாசை ஊஞ்சலில் ஆடும்.
ஆயிரம் ஆயிரம் காலம் என்ன ஞாபக பூமலை தூவும். காற்றினில் சாரல் போல பாடுவே.
காதலை பாடி பாடி வாழ்த்துவேன், நீ வரும் பாதையில் பூக்களாய் பூத்திருப்பேன்.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும்.
ஆயிரம் ஆயிரம் காலம்
என்ன ஞாபக பூமலை தூவும். மனதில் இந்த காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும்.
மனதில் இந்த காதலியே மனைவியாக
மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும்.
என் வாழ்வில் செல்வங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்திட வேண்டும். பூவே உன் புன்னகை என்றும் சந்தோஷம் தந்திட வேண்டும்.
ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால் வாழ்வே சொர்க்கமாகுமே.
ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால் வாழ்வே சொர்க்கம் ஆகுமே.
ஆனந்தம் ஆனந்த பாடும் மனமாசை ஊஞ்சலில் ஆடும்.
ஆயிரம் ஆயிரம் காலம் என்ன ஞாபக பூமலை தூவும். இன்னும் ஒரு ஜென்மங்கள் சேர வேண்டும் சொந்தங்கள், காதலோடு வேதங்கள்
சேர வேண்டும் சொந்தங்கள், ஐந்து என்று சொல்லுங்கள்.
இன்னும் 100 ஜென்மங்கள்
சேர வேண்டும் சொந்தங்கள்.
காதலோடு வேதங்கள்
ஐந்து என்று சொல்லுங்கள். தென்பொதிகை சந்தன காற்று என் வாசல் வந்திட வேண்டும். ஆகாய கங்கைகள் வந்து என் நெஞ்சில் பொங்கிட வேண்டும்.
கண்கள் கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாய் இங்கு ஆனதே.
கண்கள் கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாய் இன்று ஆனதே.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும். ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபக பூமழை தூவும்.
காற்றினில் சாரல் போல பாடுவே, காதலை
பாடி பாடி வாழ்த்துவே. நீ வரும் பாதையில் பூக்களாய் பூத்திருப்பேன். லா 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 லா. நன்றி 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 நன்றி.
அருமையான காதல். உங்களை பார்த்தா எனக்கு காதல் வந்துருச்சு.
அப்படியா?
என் காதல் சொல்லவா?
சொல்லுவேன்.
எனக்கு நல்லா ஏற்றி வைங்க.
கனவுல இருக்காவுல.
நல்லா ஏத்துனீங்கன்னா என் பணியாரம் உங்களுக்கு தேவை.
விடல வாயிலே.
சரி சரி சரி. எதில் விடுறது?
எதுல விடுறதா? அது வாத்தியாரே சொல்லுவார் எதுல விடுறது.
அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள.
அடியே அடி சின்ன புள்ள, ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள.
மலர்ந்த மலர மரச்சா நல்லா
அடியே அடி சின்ன கண்ணா,
ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள.
மலர்ந்த மலர மரச்சா அடடாடு சின்ன கண்ணா, இன்னைக்கு
அது ரெண்டில் ஒண்ணா.
கதவினை மெல்லவே மூடினான், நீ கண்கள் போல் புதையலை தேடினான். புதையலை புடவையில் மூடியே நீ பூனை போல் தோன்றினே ஓடினான். மன்மதா இந்த மேகங்கள் பொழிதாய் என்ன, மழையில் இந்த பூமியை நனைதாய் என்ன, தேவைகள் தினம் தினம் வீழட்டும், என் தேவதை என்னையும் ஆளட்டும்.
அடியே அடி சின்ன புள்ள,
ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள.
மலர மலர மரச்சா நல்லா
அடடா அட சின்ன கண்ணா,
ரெண்டில் ஒண்ணா.
கன்னத்தை மெல்லமாய் தட்டுவே, உன் காதிலே தேன்துளி சொட்டுவே. உன்னை நான் செல்லமாய் தீட்டுவே, என் ஊடலை தீர்த்துவை ஒட்டுவே. கட்டிலில் ரெண்டு ஜீவன்கள் துடித்தால் என்ன, கடலை உன்னை சூரியன் துடித்தால் என்ன? வாலிபம் கண்டு நீ உருகினாய், என் வாய்வழி ஜீவனை பருகினாய்.
ஏடி ஏடி சின்ன புள்ளு
ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள.
மலர்ந்த மலர பறச்சா
நல்லா இல்ல.
அடட ஆட சின்ன கண்ணு.
இன்னைக்கு அது ரெண்டு நாளா தனியா கேட்டா தருவே பூவெல்லாம்.
அடியே அடி சின்ன புள்ளு.
ஆவி துடிக்குது கண்ணு.